வணக்கம் நேர்களே, ரெண்டாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திங்கட்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, சற்று பொறுமையுடன் செயலாற்றுங்கள். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். வாக்குவாதங்கள் ஏற்படும். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். இன்றைய நாள் பொறுமை நிதானம் அவசியம். வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அவதானத்துடன் செயலாற்றுங்கள். இடபராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மனதிலே நிம்மதி அதிகரிக்கும். மனதைரியம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். திடீர் பிரயாணங்கள் நன்மை பயக்கும். மிதுன ராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் ஏற்படும். சுப செலவுகள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. புதிய உறவால் மனமகிழ்ச்சி ஏற்படும். கடகராசி நேர்களே, அவதானத்துடன் செயலாற்றுங்கள். திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை வந்தடையும். பெரியர் உதவியால் பல மாற்றங்கள் ஏற்படும். நீண்டகால ஆசை நிறைவேறுவதற்கான சூழலும் தென்படுகிறது. இன்றைய நாள் வெற்றி தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையும். சிம்ம ராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் புதிய யுக்திகளை கையாள்வீர்கள். எதிர்பாராத மாற்றங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும். நன்மையாகவே முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக தென்படுகிறது. கன்னிராசி நேர்களே, மன உறுதி தேவை. தெளிவாக செயலாற்றுங்கள். எடுத்த முடிவில் பின்வாங்காதீர்கள். செயல்திறனை அதிகரித்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் வெற்றி உங்கள் பக்கமே. பொறுமை அவசியம். துளாராசி நேர்களே, புதிய யுக்திகளை கையாண்டு மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வழிகளை உருவாக்குவீர்கள். தடைகள் விலகும். உங்களை சுற்றி என்ன நடக்கும் என்பதை உணர்ந்து கொள்வீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்கள் கரங்களை வந்தடையும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. விருச்சிக ராசி நேர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகி நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். தனுசு ராசி நேர்களே, பொறுமை நிதானம் அவசியம். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். பிறர் விடயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை பயக்கும். அவசர முடிவுகள் வேண்டாம். எனினும் தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்கள் கரங்களை வந்தடையும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. மகர ராசி நேர்களே, உடல் ஆரோக்கியத்தில் மாற்றம் ஏற்படும். மன நிம்மதி கிட்டும். குடும்பத்தில் புதிய உறவால் மனமகிழ்ச்சி ஏற்படும். இன்றைய நாள் பல நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாளாக உங்களுக்கு அமைகிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். கும்பராசி நேர்களே, குழந்தைகள் விடயத்தில் அவதானம் தேவை. கணவன் மனைவி இடத்தை வாக்குவாதங்களை த வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்த்து விடுங்கள். அலைச்சல்கள் அதிகரிக்கும். இனம் புரியாத மனக்கவலை ஏற்படும். இறை வழிபாடு தன்னம்பிக்கையை தரும். இன்றைய நாள் பொறுமை அவசியம். மீனராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். உறவினர்களிடத்தை மதிப்பு மரியாதை உயரும். சமூகத்தால் நன்மை அடைவீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது.